எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back. இந்த வீடியோ DIY வீடியோங்க. கிளாத் ஆர்கனைசரை செலவு இல்லாமல் நம்மளே எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆன்லைன் ஷாப்பில் இந்த மாதிரி ஷர்ட் ஆர்கனைசர்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருப்போம். அது வந்து ரேட்டும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து காசு செலவில்லாமல் இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஆயில் வரும் இல்லைங்க, அந்த பாக்ஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பண்ண போகிறது ஷர்ட் ஆர்கனைசர். ஸோ ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை ஜாமான் கடையில் வந்து இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. ஆயில்லாம் வரும்ல, அந்த பாக்ஸ் எங்களுக்கு எடுத்து வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. வெயிலில் வந்து நல்லா காய வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த க்ளோஸ் பண்ணுற இடம், அதை ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு சைடுமே அட்டை வந்து கொஞ்சம் தூக்குனாப்புல இருக்கும். சென்டரில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்கும். அதை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம மேலே இருக்க பார்ட் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதையே வந்து நம்ம வச்சிடலாம் நடுவில், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ கிளாத் ஆர்கனைசர் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் 2.5 இன்ச் வந்து கேப் விட்டு உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த ஷேப் வரணுன்றதுக்காக நம்ம வந்து ஸ்கேலில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரியே நீங்கள் வந்து நைஃப்லேயும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நல்லா ஷார்ப்பான சிசர் இருந்துச்சுன்னா ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கா மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதை அப்படியேவும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இல்லைனா வந்து வேஸ்ட்டான கிளாத்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக அப்படியே ஸ்டாப்லர் பின் வச்சு அடித்து அப்படி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இது வந்து நான் வீடியோன்றதுக்காக இதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுக்கு காட்டுறேன். பாட்டம் அளவை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி ஒரு மந்த்லி கேலண்டர் ஷீட்டை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் திக்காக இருக்கும். நீங்கள் திக்காக இருக்கா மாதிரி எந்த ஷீட் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கார்ட்போர்ட் அட்டை வந்து அந்த கேப் இருக்க இடத்துல ஒட்டணும்ல, அதை வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கிறேங்க. நீங்கள் வந்து க்ளூ இருந்துச்சுன்னா அது கூட போட்டு ஒட்டிக்கோங்க, இல்லை க்ளூ கன் வந்து யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். அது ஒட்டணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம அந்த மந்த்லி கேலண்டர் கட் பண்ணி எடுத்தோம்ல, அதை எடுத்து நம்ம எந்த ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோமோ அந்த ஸ்டிக்கர் வந்து கரெக்டான அளவுக்கு வந்து அதை கட் பண்ணிக்கலாம் பாட்டமுக்கு. ஏன்னா பாட்டம் கரெக்டாக இருந்தால் தான் மித்தது எல்லாமே நமக்கு வந்து மெஷர்மெண்ட், அதாவது ஒட்டுறது வந்து பிசுறு இல்லாமல் வரும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்க மாதிரி ஒரு அடெசிவ் ஸ்டிக்கர் எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது. நீங்கள் எந்த ஸ்டிக்கர் வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இதே மாதிரியே வேணும்னா, சிம்பிளாக வேணும்னா அப்படியே விட்டுருங்க. ஸோ அந்த பாட்டத்தோட அளவை வச்சு நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 99 ருபீஸ்க்கு நான் ஆஃபர் டைமில் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டிக்கர் ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன், இப்போ யூஸ் ஆகுது. ஸோ கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு பாக்ஸ்க்கும் இதே மாதிரியே நான் கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கேலண்டர் ஷீட் இருக்குல்ல, அதை வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டேன். அதுக்கு மேலே இந்த ஸ்டிக்கரை வந்து நான் ஒட்டிக்கிறேங்க.
இந்த மாதிரி நம்ம பிரித்தோம்னாலே அந்த ஸ்டிக்கர் வந்துடும் இல்லையா? ஸோ அதுதான். பாட்டமில் வந்து கரெக்டாக பார்த்து ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வராத மாதிரி கொஞ்சம் பார்த்து ஒட்டிக்கோங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா உள்ளெல்லாம் அப்படியே ஒட்டுறோம் இல்லையா, அதுதான். அது எப்படி ஒட்டுறோம் ஏது ஒட்டுறோம்னு இல்லை, நீங்கள் வந்து அதை கரெக்டாக பார்த்து ஒட்டிக்கோங்க, அவ்வளோதான். சென்டராக வச்சு ஃபுல்லாக அப்படியே பிரித்து அப்படியே ஒட்டிக்க போகிறேங்க. அதை வந்து நான் பிரிக்கலாம் இல்லை, ஏன்னா வந்து இந்த ஓரத்துலேயும் உங்களுக்கு உள் பக்கமாக மடிக்கிற மாதிரி வரணும், பேக் சைட்லேயும் உங்களுக்கு மடிக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்களா, இந்த ஓரமும் நான் இது பண்ணிட்டேன். ஸோ அப்படியே ஃபுல்லாக சுற்றி அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் விட்டுட்டு அதை கட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த கார்னர்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து லைட் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த புக்குக்கெல்லாம் அட்டை போடுவீங்கல்ல, அதே மாதிரி தான் ப்ரௌன் ஷீட் போடும்போது இந்த கீழே அந்த சைட்லலாம் வந்து ஒரு மாதிரி பிசுறு இல்லாமல் வரணுன்றதுக்காக நம்ம சிசரில் கட் பண்ணுவோம்ல, அதே தான் இங்கேயும் கட் பண்ணி ஃபுல்லாக நல்லா ஒட்டிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் வேறு எங்கேதாவது கேப் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட இந்த மாதிரி ஒட்டினீங்கன்னா சூப்பராக நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுங்க. இதில் ஷர்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு ஒரு 15 ஷர்ட் வரைக்கும் வைக்கலாம். 12 to 15 shirt வைக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நம்ம எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இடமும் வந்து கச்சமுச்சான்னு இருக்காது. எந்த ஷர்ட் வேணும்னு பார்த்து எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இதே மாதிரி இதை விட பெரிய பாக்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை கூட இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சுடிதார், லெகின் இந்த மாதிரி எது வேணும்னாலும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்கள. இந்த மாதிரி வந்து 4 பாக்ஸ் வந்து நம்ம பீரோவில் இருக்க ஒரு ரேக்கில் நம்ம கண்டிப்பாக வைக்கலாங்க. கிட்டத்தட்ட 4 வச்சாலே ஒரு வீட்டுக்கு அது கரெக்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்டிக்கர் வந்து நான் வீடியோ பர்பஸ்க்காக தான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் வெறுமனே ப்ளெயினாக அட்டை பாக்ஸ் கூட கட் பண்ணி அந்த அட்டை பாக்ஸை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு பீரோக்குள்ளே வைங்க. இந்த மாதிரி துணி மடித்து ஸ்டிக்கர் ஒட்டி நீங்கள் இந்த மாதிரி விற்கிறீங்கன்னா நாப்தலின் பால்ஸ் வேணாங்க. இல்லை வெறும் கார்ட்போர்ட் அட்டையோடு வைக்கிறீங்கன்னா நாப்தலின் பால்ஸ் போடுங்க, பூச்சி பொட்டு வராமல் இருக்கும். Thanks for வாட்சிங்.